ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாமா? நம்ம சேனலில் நிறையா சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அந்த வீடியோ எல்லாமே பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் தண்ணி தக்காளி சட்னி. ஷார்ட்ஸில் இதோட இன்னொரு வெர்ஷன் வந்து போட்டிருக்கேன், அந்த வீடியோவுமே வந்து பார்த்துருங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் சட்னியில் இட்லி ரொம்ப கம்மின்ற மாதிரி நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த சட்னி ஒரு பெரிய ட்ரீட்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு விதமான தண்ணி தக்காளி சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தண்ணி தக்காளி சட்னி பார்ட் 2 எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 தக்காளி, உங்கள் வீட்டுக்கு எத்தனை தக்காளி தேவைப்படுமோ அத்தனை தக்காளியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 3 பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி வந்து ஒரு 2 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் தக்காளியை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். தக்காளியோட தோல் வந்து ஈஸியாக வந்து எடுக்க வந்துடும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தவுடனே தக்காளியோட தோல் எல்லாமே எடுத்துருங்க. தோல் இல்லாமல் தக்காளியை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்க போகிறோம். தக்காளியில் லைட்டாக ஒரு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களோட தக்காளியில் இருக்க தோல் வந்து எடுக்க வரும். அந்த டிப் வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது, அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாமே கட் பண்ணி மிக்சர் ஜாருக்கு மாற்றியாச்சு. நல்லா ஃபைனாக தண்ணி சேர்க்காம தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இந்த சட்னி இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் நிறையா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 7லேருந்து 8 பூண்டை நல்லா தட்டி இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதுதான் இந்த சட்னிக்கு நல்ல வாசனையை வந்து தரப்போகுது. நல்லா இடிக்கல்ல தட்டிட்டு அதுக்கப்புறமா பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நான் சொன்ன மாதிரி தட்டி வச்சுருக்க பூண்டு பற்களை வந்து சேர்த்துக்க போகிறோம். பூண்டு கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். அதனால நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு இன்னொரு பேருமே இருக்குது, பூண்டு தக்காளி சட்னின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் பூண்டுமே கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். பூண்டு ஓரளவுக்கு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருக்க எண்ணெய்ன்றதுனால சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை வந்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி விழுதில் நீங்கள் தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் அரைக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். கூடவே காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். இந்த சட்னியில் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது. நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறதுல தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருப்பேன். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லேயும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டில் நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு, தேவையான அளவு கல்லுப்பு வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம மிக்சர் ஜாரில் இருக்க அந்த தக்காளியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நான் இப்போ அதை வந்து கொதிக்க விட போகிறேன். ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா தலை தலைன்னு கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அதாவது ஒரு 5 நிமிஷம் நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த சட்னி கொஞ்சம் நீர்த்து இருந்தால் தான் நல்லாயிருக்குன்றதுனால இன்னொரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்து மூடி போட்டு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சட்னியை இறக்கிடலாம். இதில் கடைசியாக ஒரே ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, எண்ணெயுமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த சட்னியை ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி மேலே நல்லா தாராளமாக இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை வந்து தூவி இறக்குனிங்கன்னா வாசனையாகவுமே இருக்கும். நல்லா சுட சுட இட்லியில் இந்த சட்னியை ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.